வீட்டு தோட்டத்தில் காய்கறி செடிகளை இயற்கையான முறையில் பூச்சி தாக்குதல் இல்லாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த மூலிகை செடி ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த மூலிகை செடிக்கு பேர் ஆங்கிலத்தில் சேஜ் என்று அழைக்கிறது. இதை ஜெர்மன் மொழியில் சால்பை என்று அழைக்கிறது. இது எல்லா கடையிலையுமே அதிகமாக கிடைக்கும். இங்கே எல்லா நம்ம செடிகள் வாங்குகிற எல்லா கடையிலையுமே கிடைக்கும். இதை விதையாகவும் போட்டு முளைக்க வைக்கலாம், செடியாகவும் நம்ம வாங்கலாம். குச்சிகள் வச்சு அதுலேருந்து எடுத்து வைக்கிற குச்சிகள்லேருந்து இதை முளைக்க பண்ணலாம். இதை எல்லா காய்கறி செடிகளுக்கும் இடையிலேயே நம்ம நட்டு வச்சோண்டா பூச்சி தொல்லையிலேருந்து காய்கறி செடிகளை பாதுகாக்கலாம். இந்த செடியிலிருந்து நல்ல ஒரு நறுமணம் வீசும், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இந்த செடிக்கு கிட்ட நிற்கும் போதே நல்லாவே மணக்கும். அந்த வாசனைக்காகவே நிறைய நல்ல பூச்சிகள் இந்த செடியை தேடி வரும். அதே போல் தீமை செய்கிற பூச்சிகள் இந்த வாசனை பிடிக்காதால இந்த இடத்துல அதிகமாக வராது.